இஸ்லாமிய உலகம், முஸ்லிம்கள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு விதமான பிரச்சனையை சகித்துக் கொண்டும் சமாளித்துக் கொண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. பெருமக்களே, வரலாற்றினுடைய ஊடாக நாம் பார்க்கும் பொழுது 20ஆம் நூற்றாண்டு வரை முஸ்லிம்களுக்கு இஸ்லாமிய எதிரிகள் நான்கு விதமான தொல்லைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று அனிஹிலேஷன், இஸ்லாத்தை முஸ்லிம்களை நிர்மூலமாக்குவது அல்லது இல்லாமலாக்குவது. இரண்டாவது அசிமிலேஷன், இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய தனித்தன்மையை அழிப்பது அல்லது தனித்தன்மையை இல்லாமலாக்குவது. மூன்றாவது செக்ரிகேஷன், முஸ்லிம்களை புறக்கணிப்பது, இஸ்லாத்தை புறக்கணிப்பது அல்லது ஒதுக்கி வைப்பது. நான்காவது எலிமினேஷன், ஒரு ஊரை விட்டு வெளியேற்றுவது. இப்படியே நாம் 20ஆம் நூற்றாண்டு வரை முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்திற்கு எதிராக பல இன்னல்களை இஸ்லாம் தாங்கி இருக்கிறது, முஸ்லிம்கள் சகித்திருக்கிறார்கள். 21ஆம் நூற்றாண்டிலே அனிஹிலேஷன், தனித்தன்மையை அழிப்பது, அனிஹிலேஷன் நிர்மூலமாக்குவது, அசிமிலேஷன் தனித்தன்மையை அழிப்பது, செக்ரிகேஷன் புறக்கணிப்பது, எலிமினேஷன் ஊரை விட்டு துரத்துவது, இந்த நான்கும் ஒன்று சேர்ந்தார் போல் 21ஆம் நூற்றாண்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்னங்க அனிஹிலேஷன், அசிமிலேஷன், செக்ரிகேஷன், எலிமினேஷன்னா என்ன, எப்போ நடந்தது? பெருமக்களே, அனிஹிலேஷன் இஸ்லாத்தை முஸ்லிம்களை நீர்மூலமாக்குவது முதலாவது. 11ஆம் நூற்றாண்டிலே சிலுவை யுத்தம் என்ற பெயரில் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்னல்கள், முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகள். பெருமக்களே, கிறிஸ்துவ போதகர் பால் ஜான்சன் என்பவர் ஹிஸ்டரி ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்ற புத்தகத்தில் இப்படி தகவல்களை கொடுக்கிறார். உலகில் முஸ்லிம்கள் என்று யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி சரியாக திட்டங்களை தீட்டி நாங்கள் சிலுவை யுத்தத்தை நடத்த அரங்கேற்றினோம். கிட்டத்தட்ட முதலாம் சிலுவை யுத்தம் 1095 துவங்கியது. ஒன்பதாம் சிலுவை யுத்தம் 1290 முடிந்தது. 100 ஆண்டுகள் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு போரை நாங்கள் தொடுத்தோம். முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த உலகத்தை விட்டு முஸ்லிம்களை துடைத்து எறிந்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல இன்னல்களை, பல சிரமங்களை முஸ்லிம்களுக்கு நாம் கொடுத்தோம். எந்த அளவுக்கு என்றால், ஜெருசலத்தை மையமாக வைத்து அந்த சிலுவை யுத்தம் தொடங்கியது, ஆரம்பமானது. கிபி 1099 சிலுவை போரினுடைய முதலாம் சிலுவை போரினுடைய துவக்கத்திலே பைத்துல் முகத்தஸை மையமாக வைத்து போர் தொடங்குகிறது. ஹிஸ்டரியாஸ் கொர்கடேஸ் சிலுவை யுத்தத்தினுடைய வரலாறு என்ற புத்தகத்தில் வரக்கூடிய செய்தி, நாங்கள் எப்படி முஸ்லிம்களை அழித்தோம், வீடுகளில் புகுந்து வீதிகளில் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் தென்படுகிறார்களோ எல்லா முஸ்லிம்களையும் அழித்தோம். அவர்களுக்கு செல்வதற்கு இடம் இல்லாமல் கோபுரங்கள் அல்லது மாளிகைகள் அல்லது மஸ்ஜிதுகள் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் நுழைகிறார்களோ அங்கெல்லாம் சென்று முஸ்லிம்களை அழித்தொழித்தோம். அதே போன்று ஜெருசலம் நகரெங்கும் இறந்தவர்களுடைய உறவினர்களுடைய அழகுரல்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த அளவுக்கு நாங்கள் கொடுமைப்படுத்தினோம். பிரிட்டானிய கலை களஞ்சியம் இப்படி சொல்கிறது, அல் அக்ஸாவினுடைய வீதியில் இஸ்லாமியர்களுடைய இரத்த ஆறு ஓடியது, சிறுவர்களுடைய கால்களை பிடித்து சுவற்றில் அடித்துக் கொன்றார்கள். சிலுவை யுத்தம் என்ற பெயரில் அந்த போராளிகள் கிட்டத்தட்ட 20 லட்சம் முஸ்லிம்களை கொண்டு குவித்தார்கள். கிட்டத்தட்ட 20 லட்சம் முஸ்லிம்களை கொண்டு குவித்தார்கள். இப்படி அசிமிலேஷன், அனிஹிலேஷன் என்ற பெயரில் முஸ்லிம்களுடைய தனித்தன்மையை சீர்குலைப்பது என்பதற்காக வேண்டி பல திட்டங்கள் தீட்டி நாங்கள் சரியான முறையில் காய் நகர்த்தினோம். 20 லட்சம் முஸ்லிம்களை அழித்தொழித்தோம் என்பதாக கிறிஸ்துவ போதகர்கள் சொல்கிறார்கள் பெருமக்களே. ஆக அனிஹிலேஷன் என்று சொல்லக்கூடிய நீர்மூலமாக்குவது 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை நடந்தது. அதுக்கடுத்து 15ஆம் நூற்றாண்டு முதல் முஸ்லிம்கள் பெயர் ஓங்கியது. கல்வியிலே, விஞ்ஞானத்திலே, அறிவியலிலே முஸ்லிம்கள் விண்ணை தொடக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்கள் உயர்ந்தார்கள். அப்போது நீதிகளை சரியான முறையில் சிறுபான்மை மக்களுக்கு முஸ்லிம்கள் செலுத்தினார்கள். இதை தாங்கிக் கொள்ள முடியாத இஸ்லாமிய எதிரிகள் ஸ்பெயினை வீழ்த்தப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 510 ஆண்டுகள் முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்தார்கள். நமக்கு வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும், மங்கோலியர்கள் என்று சொல்லுவார்கள். மங்கோலியர்கள், தாத்தாரியர்கள் என்று சொல்லுவார்கள். தாத்தாரியர்கள் என்றால் இப்போது நரிக்குறவர்களை போன்று உலக உச்சாணியில் அமர்ந்திருந்த அறிவியலிலே, விஞ்ஞானத்திலே, கணக்கிலே, கணிதத்திலே எல்லாவற்றிற்கும் புகழ் போன பெயர் பெற்ற இஸ்லாமியர்களை நரிக்குறவர்களை போல் இருந்த மங்கோலியர்கள் துடைத்து எறிந்தார்கள் உலகத்தை விட்டு. ஐரோப்பியர்களோடு கைகோர்த்து கொண்டு பல தொல்லைகளை கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் பைத்துல் ஹிக்மா என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய கருவூலம், ஞான கருவூலம் அழிக்கப்பட்டது. ஒரே ஒரு ஃபுராத் எனக்கூடிய நதியிலே முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தினுடைய பல கிதாபுகளை நால்வழி சாலை போன்று அந்த நதியில் கொட்டி நால்வழி சாலை போன்று பாலம் அமர்த்தினார்கள், பாலத்தை தயார் செய்தார்கள். பல நாட்களாக ஸ்பெயினுடைய வீதியிலே இவர்கள் எரித்த புத்தகத்தினுடைய புகை மண்டலங்கள் சுற்றி கொண்டிருந்தது. இந்த ஃபுராத் நதியில் நீர்கள் எல்லாம் கருப்பு நிறத்திலே அதை மையினுடைய கலர் கருப்பு நிறத்திலே ஓடிக்கொண்டிருந்தது. இது அனைத்தும் வரலாறு மக்களே. 15ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம்களுடைய தனித்தன்மைகள் அசிமிலேஷன் அளிக்கப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் அரபு மொழி நிர்வாகத்துறையில் இருந்து அகற்றப்பட்டது. அதே போன்று மஸ்ஜிதுகளில், மதரசாக்களிலே கணிதத்தை, அறிவியலை, விஞ்ஞானத்தை ஆலிம்கள் போதித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மங்கோலியர்கள் சட்டமாக்கினார்கள். எப்படி என்றால், மதரசாவினுடைய அரபி பாடத்தை தவிர, குர்ஆனை ஹதீஸை தவிர வேறு எதுவும் மதரசாக்களிலே பள்ளிவாசல்களிலே போதிக்க கூடாது என்பதாக சட்டம் இயற்றினார்கள். அதுக்கடுத்து திருமணங்கள் அரசினுடைய தஸ்தாவேஜுகளிலே பதிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யாதவர்களை நாங்கள் கொல்லுவோம் என்பதாக, தண்டனை கொடுப்போம் என்பதாக மங்கோலியர்கள் சொன்னார்கள். தண்டனையும் கொடுத்தார்கள். இதை அறிவித்ததற்கு பிறகு இஸ்லாமியர்கள் தங்களுடைய இல்லங்களிலே, மஸ்ஜிதுகளிலே, தங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தாபனங்களில் திருமணத்தை முதலில் நடத்தி கொண்டு பிறகு அரசினுடைய கெசட்டிலே பதிவு செய்வார்கள். இதை தெரிந்த பிறகும் கூட அரசு இப்படி செய்யக்கூடாது என்பதாக மங்கோலியர்கள் கட்டளையிட்டு முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். நமக்கு பல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் உயிர் போனது எந்த அளவுக்கு என்றால், ஒரு 7 வயது மங்கோலிய சிறுமி, 7 வயது மங்கோலிய சிறுமி வீதியில் வாளை எடுத்து வர சொல்லி முஸ்லிம்களை குனிய வைத்து வரிசையாக தலையை வெட்டுவாள். அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் வலு இழந்திருந்தார்கள். ஒருவரோட தலையை வெட்டி கீழே விழுகிறது, ஏன் வெட்டினா என்ற அந்த சிறுமியை பார்த்து கேட்கும் அளவுக்கு கூட தைரியம் இல்லாதவர்களாக முஸ்லிம்கள் இருந்தார்கள். ஒரு 7 வயது சிறுமி பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தார் என்பது வரலாறு. நமக்கு பிற்காலத்தில் அந்த மங்கோலியர்களுடைய அரசனான கடைசி பேரரசர் தான் செங்கிஸ்கான் தான் இந்த இந்தியாவிற்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தார். அவர்கள் தான் முகலாயர்களாக மாறினார்கள் என்பது வரலாறு. பெருமக்களை, நாம் சொல்ல வருவது, இஸ்லாத்தை முஸ்லிம்களை எப்படியெல்லாம் அழித்து ஒழிக்க முடியுமோ, இஸ்லாத்தை நிர்மூலமாக்குவது, முஸ்லிம்களுடைய தனித்தன்மையை அழிப்பது, இவைகளை மிக சரியான முறையிலே கணக்கிட்டு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருபோதும் கூட முஸ்லிம்கள் துவண்டு விடவில்லை. 20 லட்சம் முஸ்லிம்கள், 30 லட்சம் முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். வரலாற்றிலே வருகிறது, பைத்துல் முகத்தஸினுடைய வீதி முழுக்க இரத்த ஆறுகள் ஓடியது. பச்சிளம் குழந்தைகளை கால்களை பிடித்து சுவற்றில் அடித்து எறிந்தார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். சரி, நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்ட போது அவர்கள் சென்று குதிரையை கட்டி போட்டார்கள் ஒரு இடத்திலே. அந்த குதிரையினுடைய முட்டுக்கால் எவ்வளவு தூரம் வருமோ அந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய ரத்தம் ஓடியது. சரி, நாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சென்ற பொழுது எங்கு குதிரையை நிறுத்தினார்களோ அந்த குதிரையினுடைய முட்டங்கால் எதுவரை இருந்ததோ அது அளவுக்கு முஸ்லிம்களுடைய ரத்தத்தை ஓட்டினார்கள் சிலுவை யுத்தத்திலே. அதே போன்று மங்கோலியர்கள் சொல்லல்லா தொல்லைகளை, இன்னல்களை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு செக்ரிகேஷன், முஸ்லிம்களை புறக்கணிப்பது, எலிமினேஷன், முஸ்லிம்களை நாட்டை விட்டு துரத்துவது. இது எப்போது நடந்தது? பெருமக்களே, 1940 1940 நமக்கெல்லாம் தெரியும், நாமும் சொல்லுவோம், உலகில் மிக அதிகமாக கொல்லப்பட்ட ஒரு இனம் எது அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டா நம்ம உடனே சொல்லுவோம் யூதர்கள் என்பதாக. நம்ம உடனே சொல்லுவோம் யூதர்கள் சொல்கிறார்கள், 1940 முதல் தொட்டு 45 வரை 1,85,403 யூதர்களை ஹிட்லர் கொன்று குவித்தார். இதுக்கு வரலாறு இல்லை, யூதர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதே சந்தர்ப்பத்திலே, அதே காலகட்டத்திலே 1940 45 வரை ஒரு மாபெரும் இனம் படுகொலை நடந்தது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய செச்சன்யா என்ற பகுதியில் ஒரு மாபெரும் இனப்படுகொலை. ஒரு மக்களே, இரும்பு கரங்கள் கொண்டு அதை மறைத்து விட்டார்கள் ரஷ்யர்கள். ரஷ்யர்கள் எந்த அளவுக்கு என்றால், ஜோசப் ஸ்டாலின் என்பவர் ரஷ்யாவினுடைய தலைவராக, கம்யூனிசத்தினுடைய தலைவராக இருக்கும் பொழுது 19வது நூற்றாண்டிலே நடைபெற்ற ஒரு முஸ்லிம் இனப்படுகொலை. அவர் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், முஸ்லிம்கள் ரஷ்யாவை ஹிட்லர் தாக்கிய போது முஸ்லிம்கள் ஹிட்லருக்கு உதவியாக இருந்தார்கள் என்ற அவப்பெயரை சொல்லி முஸ்லிம்களை தாக்க ஆரம்பித்தார். பெருமக்களை, எந்த அளவுக்கு என்றால் இது ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. யூதர்கள் சொல்லக்கூடிய செய்திக்கு ஆதாரம் இல்லை, பதிவு இல்லை. இதற்கு பதிவு இருக்கிறது. 11 பிப்ரவரி 2007 வந்த ரெடைன்ஸ் நியூஸ் வீக் என்ற பத்திரிகையினுடைய செய்தி இது. பெருமக்களே, இத்தனை லட்சம் முஸ்லிம்களை, 20 லட்சம் முஸ்லிம்களை அந்த ஜோசப் கொன்று குவித்தார். ஜோசப் ஸ்டாலின் கொன்று குவித்தார். எப்படி என்றால், அவர்கள் மீது ஒரு அவப்பெயரை சுமத்தி 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி செச்சன்யா டே என்று ஒன்றை கொண்டாடுவதற்காக வேண்டி செம்படையை, ரஷ்யாவினுடைய செம்படையை செச்சன்யா மக்களுடைய ஊர் பகுதிக்கு, ஊருடைய எல்லைக்கு வந்து நிற்க சொன்னார். செச்சன்யாவினுடைய ஊர் எல்லையில் எல்லா ரஷ்யாவினுடைய படைகள் எல்லாம் நின்ற பொழுது அதை பார்ப்பதற்காக வேண்டி World Chechnya Day, World Chechen Day, உலக செச்சன்யாவினுடைய தினம் நாங்கள் அரங்கேற்றப் போகிறோம், எனவே அனைவரும் வாருங்கள் என்பதாக சொல்லி முஸ்லிம்களை அழைத்தார்கள். எல்லா முஸ்லிம்களும் வேடிக்கை பார்ப்பதற்காக வேண்டி சென்றார்கள். ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் ஒரு ஆபத்து இருக்கிறது. இந்த அளவுக்கு என்றால், இவர்கள் 1944 ஜனவரி மாதம் ரஷ்யாவினுடைய செம்படை செச்சன்யா பகுதிக்கு வந்து பல்வேறு இடத்தில் கூடாரம் அடித்து எல்லா மக்களையும் முஸ்லீம்களையும் ஒன்று சேர்த்து பிறகு நாங்கள் ஒரு பெரும் ஒரு ஒரு வித்தையை காட்டப் போகிறோம் என்பதாக சொல்லி அழைத்து அங்கு சென்ற பிறகு ரஷ்யாவினுடைய அதிகாரிகள் நீதிமன்றத்தினுடைய அந்த கடிதத்தை படிக்கிறார்கள். நாங்கள் இன்று செச்சனிய முஸ்லிம்களை நாடு கடத்தப் போகிறோம். எதற்காக? அவர்கள் ரஷ்யாவை ஹிட்லர் அடித்த பொழுது ரஷ்யா ஹிட்லருக்கு உதவி செய்தார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் நாடு கடத்த இருக்கிறோம் என்பதாக சொல்லி துரோகத்தை புரிந்தார்கள். தீவிரவாத செயல்களிலே முஸ்லிம்கள் ஈடுபட்டார்கள் என்ற அவப்பெயரை சொல்லி நாடு கடத்தினார்கள். பெருமக்கள் எலிமினேஷன், நாட்டை விட்டு துரத்தினார்கள். பெருமக்கள் எந்த அளவுக்கு என்றால், இதுல எவ்வளவு பெரிய வேடிக்கை வேதனை அப்படின்னு சொன்னா, பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி 1944 நடந்த செய்தி இது. இதற்கு முன்பாக ஜெர்மனிக்கு எதிராக ரஷ்ய படையில் கலந்து கொண்டு ஹிட்லரை தாக்கியவர்களுக்காக வேண்டி ரஷ்ய இராணுவ படைக்கு பதக்கங்களும் பட்டங்களும் கொடுக்கப்பட்டது. இதில் அதிகமாக வாங்கியவர்கள் செச்சனிய முஸ்லிம்கள். அவர்களே ஒரு நேரத்தில் ஒரு காலத்திலே சொன்னார்கள், எங்களோடு ரஷ்ய படையோடு சேர்ந்து செசனிய முஸ்லிம்கள் ரஷ்ய ராணுவ வீரர்களை விட மிக அதிகமாக பதக்கங்களையும் பட்டங்களையும் வாங்கினார்கள். காரணம் சொன்ன பொழுது ரஷ்ய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொன்னார்கள், எங்களோடு கை கோர்த்து கொண்டு ஹிட்லரை தாக்கியவர்கள் இவர்கள் என்பதாக சொன்னார்கள். ஆனால் பிற்காலத்திலே ஜனவரியிலே கொடுத்த வாக்குமூலம் இது. ஆனால் பிப்ரவரி 23 செச்சனிய முஸ்லிம்களை முழுக்க முழுக்க நாடு கடத்தினார்கள். எப்படி என்றால், எல்லா மக்களையும் துப்பாக்கியினுடைய முனையில் நிற்பாற்றி ஒரு 150 ரயில்களிலே, சரக்கு வண்டிகளிலே, சரக்கு வண்டிகள் ஆடு மாடு கூட ஏற முடியாது, ஒரு 50 பேர் நிற்க முடியும். அந்த இடத்தில் 150 அல்லது 100 முஸ்லிம்களை ஏற்றினார்கள். ஒரே 150 ரயில்களில் ஏற்றினார்கள். இதை NKVD தலைவர் லாவன்டி பெரியா அறிவிக்கிறார் என்பவர் அப்போதிருந்த ஜோசப் ஸ்டாலினுக்கு, சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலினுக்கு எழுதிய கடிதம் இன்றளவும் இவர்கள் எத்தனை அழிவுகளை அழித்தொழித்தாலும், எத்தனை இரும்புகரம் கொண்டு மறைத்தாலும் முஸ்லிம்களை கொன்றது, இந்த கடிதம் இன்றளவும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதம் சொல்லக்கூடிய செய்தி, அவர் சொல்கிறார், நாங்கள் பிப்ரவரி 23ஆம் தேதி செச்சனியா மக்களையும் இங்குஷ் மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு ரயில் ஏற்றினோம். கிட்டத்தட்ட அவருடைய கணக்குப்படி 4,78,479 பேரை மொத்தமாக சரக்கு ரயிலில் ஏற்றினோம். அதிலே இங்குஷ் மக்கள் மட்டும் 91,250 பேர்கள் அடங்குவார்கள். இதில் 150 சிறப்பு ரயில்கள் தயார் செய்யப்பட்டு 159 ரயில்கள், 180 ரயில்கள் தயார் செய்யப்பட்டு 159 ரயில்கள் எங்கு போய் இறக்கிவிடும் என்ற செய்தியை கூட சொல்லாமல் நாங்கள் அனுப்பினோம். அவர்களுக்கு உணவோ உடையோ எதுவுமே இல்லை. அவர்கள் டைபாய்டு காய்ச்சலோடு ஏற்றி அனுப்பினோம். அவர்கள் நிற்க இடமில்லாமல் நெருக்கடியாக இருந்து பட்டினியால் நோயால் மக்கள் நிறைய பேர் இறந்தார்கள். அந்த சரக்கு ரயில்கள் சீல் வைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் சீலை அவிழ்த்து இறந்தவர்களை தூக்கி வெளியே வீசினார்கள். அப்படி வீசும் பொழுது மக்கள் கேட்டார்கள் என்றால் மக்களுக்கு முன்கூட்டியே சொன்னார்கள், இவர்களெல்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக ஹிட்லருக்கு உதவி செய்தவர்கள் என்ற பொய்யை, ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி அந்த உடலை கூட யாரும் எடுத்துவிடக் கூடாது, முஸ்லிம்களுடைய உடலை கூட யாரும் எடுத்துவிடக் கூடாது என்ற திட்டத்தை தீட்டி மிக பெரும் ஒரு வன்கொடுமையை நிகழ்த்தினார்கள். கிட்டத்தட்ட பல வாரங்கள் அந்த ரயில் எங்கும் நிற்காமல் பயணித்துக் கொண்டே இருந்தது. யாரெல்லாம் மக்கள் எல்லாம் இறந்து போன மக்களை தூக்கி வெளியே வீசிவிட்டு இருப்பவர்களை அப்படியே பயணித்துக் கொண்டே இருந்தது. பெருமக்களே, கிட்டத்தட்ட பல வாரங்களுக்கு பிறகு ஒரு இடத்திலே அவர்கள் இறக்கிவிடப்பட்டார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் சொல்கிறார், கஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான் போன்ற இடங்களில் அவர்கள் இறக்கிவிடப்பட்டார்கள். இறக்கி விடக்கூடிய இடங்களிலும் கூட அவர்களுக்கு போதுமான உணவு இல்லை, போதுமான உடை இல்லை. அங்கும் போய் அவர்கள் சிரமதானப்பட்டார்கள். கடுமையான சட்டங்களை தீட்டி அவர்களுக்கு கொடுமை நிகழ்த்தப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் ஜோசப் ஸ்டாலின் இறக்கும் வரை அந்த செச்சன்ய முஸ்லிம்கள் எல்லாவற்றையும் இழந்தார்கள். ஆனால் ஒருபோதும் ஈமானுடைய உணர்வை, ஈமானுடைய அந்த கண்ணியத்தை அவர்கள் இழக்கவில்லை. அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இஸ்லாத்தை விட்டு விடுங்கள், உங்களுக்கு ரஷ்யாவிலே மிக பெரும் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை நாங்கள் கொடுக்கிறோம் என்பதாக ஜோசப் ஸ்டாலின் சொன்னபோது கூட அவர்கள் இத்தகைய சிரமங்களை ஏற்றுக்கொண்டார்கள். பெற்ற பிள்ளைகளை பேணி வளர்த்த பெற்றோர்களுடைய கடைசி நிகழ்வுகள் கூட கலந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய சடலங்களை கூட முஸ்லிம்களுடைய அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்ய முடியவில்லை. ஒரு கஃனிட்டு ஜனாசா தொழுகை கூட தொலை வைக்க முடியாத நிலைமையிலும் கூட அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிடவில்லை. இஸ்லாத்தினுடைய நெறியை சரியான முறையில் பேணி பாதுகாத்தார்கள். பெருமக்களை, சொல்லப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், எப்போதெல்லாம் முஸ்லிம்கள் வளர துடிக்கிறார்களோ, வளர்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அப்போதெல்லாம் அந்த நூற்றாண்டுகளில் எல்லாம் முஸ்லிம்களுக்கு இன்னல்கள், தொல்லைகள், கொத்து கொத்தாக முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் முஸ்லிம்களுடைய குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது, பெற்றோர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுடைய ஈமானில் இம்மி அளவு கூட, கடுகளவு கூட குறை ஏற்படவில்லை. இப்போது 21ஆம் நூற்றாண்டிலே இவர்கள் முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவது, முஸ்லிம்களை நாடு துரத்துவது, முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை அழிப்பது, இது போன்ற எல்லா விஷயங்களிலும் செய்தும் கூட இவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் ஏற்பட்ட இன்னல்களை போன்று வேறு சமூகத்திற்கோ வேறு மதத்திற்கோ ஏற்பட்டிருந்தால் இதுவரை இந்த நாள் வரை முஸ்லிம்கள் சகித்துக் கொண்ட இந்த இன்னல்களை, கஷ்டங்களை, சிரமங்களை வேறு சமூகம் சகித்திருக்காது, அந்த சமூகம் இல்லாமல் போயிருக்கும் என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு முஸ்லிம்கள் சிரமங்களை சகித்திருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இன்னல்களை தாங்கியிருக்கிறார்கள். பெருமக்களே, 21ஆம் நூற்றாண்டில் நாம் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகளை எப்படி சாதனைகளாக மாற்றுவது?
சோதனைகளை எப்படி சுகங்களாக மாற்றுவது? நம் வரலாற்றில் நெடுங்களில் வரலாற்று முழுக்க நாம் பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் முஸ்லிம்களுக்கு சோதனை ஏற்படும் பொழுது, முஸ்லிம்களுக்கு இன்னல்கள் ஏற்படும் பொழுது முஸ்லிம்களுடைய இறை எச்சம் கூடியது. அல்லாஹ் வசனத்திலே சொல்லுவான், அல்லதீன இஸ்தஜாபு லில்லாஹ் மின் பஅதி மா அஸாபஹுமுல் கர்ஹ், அல்லதீன இஸ்தஜாபு லில்லாஹி வர் ரசூலி மின் பஅதி மா அஸாபஹுமுல் கர்ஹ் லில்லதீன அஹ்ஸனு மின்ஹும் வத்தகவ் அஜ்ருன் அஸீம் அல்லதீன கால லஹுமுன் நாஸ். இன்ன நாச, முஸ்லிம்களை பார்த்து சில மக்கள் சொல்கிறார்கள், உங்களை அழிப்பதற்காக வேண்டி, கது ஜமஊ லக்கும், உங்களை அழிப்பதற்காக வேண்டி உலக மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன போதும் கூட ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமாகும், அல்லாஹ் மீது வைத்திருக்கிற ஈமான் அதிகமாகும். வகாலு, முஸ்லிம்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் சொல்கிறார், முஸ்லிம்கள் சொல்லுவார்கள், வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். முஸ்லிம்களுக்கு இன்னல்கள், பிரச்சனைகள், சோதனைகள் வரும்போதெல்லாம் முஸ்லிம்கள் சொல்வதாக அல்லாஹ் சொல்கிறான், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், இறைவா நீயே எங்களுக்கு போதுமானவன், நீயே தீர்ப்பளிப்பதிலே மகா சிறந்தவன் என்பதாக அல்லாஹ் முஸ்லிம்கள் சொல்லுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், மா யஸாலுல் பலா பில் முஃமினி வல் முஃமினதி, எந்த ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் முஸ்லிமான பெண்ணுக்கும் சோதனை ஏற்படும் பொழுது, ஃபீ நஃப்ஸிஹி உயிரின் மீது, வ வலதிஹி அவருடைய பிள்ளையின் மீது, வ மாலிஹி அவருடைய பொருள் மீது சோதனை ஏற்பட்டால், ஹத்தா யல்கல்லாஹ், அந்த சோதனை எதற்காக, ஹத்தா யல்கல்லாஹ் வமா அலைஹி ஹதீஆ, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி. அல்லாஹுவை அவர் சந்திக்கும் பொழுது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் தூய்மையான முஸ்லிம்களாக சந்திப்பதற்காக வேண்டி. பெருமக்களே, ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் எந்த தரஜாவை கொடுக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அந்த தரஜாவை ஒரு முஸ்லிம் அமல்களின் மூலம் பெற்றுக் கொள்ளாத நிலையிலே அல்லாஹ் சோதனைகளை கொடுக்கிறான். பொருளின் மூலமாக, உயிரின் மூலமாக சோதனைகளை கொடுக்கிறான். அந்த சோதனையும் கூட முஸ்லிம்களுக்கு வெற்றிதான் என்பதாக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க நாம் பார்க்கிறோம் பெருமக்களே. குர்ஆன் எங்கெல்லாம் சோதனையை பற்றி பேசுகிறதோ அந்த சோதனையுடைய தீர்வையும் குர்ஆன் சொல்லிக் கொடுக்கிறது. சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ரூத் என்ற மன்னன் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிகிறான். அந்த நெருப்பு குண்டம் குளிர்ச்சியாக ஆக்கப்படுறது காரணம் சொல்லும் பொழுது குர்ஆன் பேசுகிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே ஒன்றி போனார்கள். உலக மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு மனிதனை தனிமைப்படுத்தி அந்த ஒரு மனிதனை கொல்வதற்காக வேண்டி உலகம் முழுக்க எல்லா மக்களும் சேர்ந்து தீக்குண்டம் தயாரித்தார்கள். அவர்கள் தயாரித்த தீக்குண்டத்தின் முன்னால் அவர்களால் நிற்க முடியவில்லை. தீக்குண்டத்திலே இப்ராஹிம் நபியை தூக்கி எறிய, குர்ஆனுடைய வசனங்கள் இது, தூக்கி எறிய முடியவில்லை. அதற்காக வேண்டி ஒரு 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 மஞ்சனிக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்து அந்த வாகனத்தை தள்ளிவிட்டார்கள். அப்போது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல்.
முன்னால் செங்கடல் இருந்தது, பின்னால் ஃபிரௌனுடைய 12 லட்சம் மக்கள் 12 லட்சம் எதிரிகள் துரத்தி கொண்டிருக்கிறார்கள். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாயிலிருந்து வந்தது ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். பெருமக்களே, இந்த ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் முழுக்க முழுக்க ஒரு முஸ்லிமினுடைய 21ஆம் நூற்றாண்டில் வாழக்கூடிய முஸ்லிமுடைய விழிப்பு இருக்க வேண்டும். எழுந்தவுடன் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எழுந்ததிலிருந்து உறங்கும் வரை யாராவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறோம், அப்போதும் கூட ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று சொல்ல வேண்டும். 21ஆம் நூற்றாண்டினுடைய சோதனைகளை தவிர்ப்பதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய பேர் ஆயுதம் ஒன்று, முஸ்லிம்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஈமான் எப்போது அதிகரிக்கும்? பெருமக்களே, நம்முடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை புகழும் பொழுது, எல்லா சிரமங்களிலும் அல்லாஹ்வை புகழும் பொழுது, எனக்கு இன்னல் கொடுத்தாலும் கூட அல்லாஹ் அதை பிரியப்பட்டால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரி, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சரி, ஜிப்ராஹீல் வந்து கேட்கிறார்கள், அய்யூபே, அய்யூபே, உங்களுக்கு உங்களால் தாங்கிக் கொள்ள முடிகிறதா? சிரமங்களை உங்களால் தாங்கிக் கொள்ள முடிகிறதா? உங்களுடைய பிள்ளைகள் இறந்து விட்டார்கள், சொத்து சுகங்கள் எல்லாம் சென்று விட்டது, மனைவியெல்லாம் விட்டு சென்று விட்டார்களே என்று சரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேட்ட பொழுது 7 ஆண்டுக்கு பிறகு, 7 ஆண்டுகள் உடல் முழுக்க அழுகி போன பிறகு, உடல் முழுக்க அழுகி போன பிறகு சரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, அல்லாஹ்விற்கு இதுதான் பிரியம் என்றால் இப்படி இருப்பதையே நான் விரும்புகிறேன். சரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை பெருமக்களே, இவை அனைத்தும் குர்ஆன் நமக்கு போதிக்கிறது. எல்லா சிரமங்கள் சொத்தின் மூலமாக, பிள்ளையின் மூலமாக, மனைவியின் மூலமாக, நாம் சேர்த்து வைத்த செல்வாக்கின் மூலமாக, நம்முடைய செல்வங்கள் அழிக்கப்படுவதன் மூலமாக, நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்முடைய பெண்கள், அடிக்கடி சொல்வது உண்டு, கண்ணுக்கு முன்னால் நமது பெண்களோ மனைவிகளோ கற்பழித்தாலும் கூட முஸ்லிம்களுக்கு அது தோல்வி அல்ல, அது ஒரு பெரும் சேதம். அது இவ்வுலகினுடைய பெரிய பெரும் அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அதுவும் கூட முஸ்லிம்களுக்கு வெற்றி தான் பெருமக்களே. அந்த நேரத்திலும் கூட ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஒரு முஸ்லிம் விழித்தது முதல் கொண்டு உறங்கும் வரை எல்லா நேரங்களிலும் அமைதியாக இருக்கும் பொழுதெல்லாம் அவருடைய நாவு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். பெரும் கொண்ட சஹாபாக்கள் தனக்கு சோதனை ஏற்பட்ட போதெல்லாம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்திலிருந்து பாதுகாப்பு தேடும் பொழுதெல்லாம், சென்ற வாரத்தில் சொன்னோம், அஹ்மது இப்னு நஸ்ர் ரஹிமஹுல்லாஹ் எதிரியை விட்டு பாதுகாப்பு தேடும் போதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். 21ஆம் நூற்றாண்டில் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய ஈமானை எத்தகைய நிலையிலும் இழந்து விடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும், பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், வந்தே மாதரமாக இருக்கட்டும், எந்த நேரத்திலும் இருக்கிற நமது ஈமான் அவர்கள் நம்மை சோதிக்கும் போதெல்லாம் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். இன்று முஸ்லிம்கள் தளர்ந்து விடுகிறார்கள். பொது சிவில் சட்டத்தினால என்ன ஆயிட போது, அதை ஏற்றுக்கிட்டா என்ன? பெருமக்களே, பொது சிவில் சட்டம் என்பது எப்படி செச்சனிய முஸ்லிம்களை ரஷ்யர்கள் ரஷ்ய கம்யூனிசர்கள் அந்த மக்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் தடுத்தார்களோ, கடைசியில் திருமண சட்டத்தை கை வைத்தார்களோ, அது போன்று இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய முறை அது. பொது சிவில் சட்டத்தை ஒருபோதும் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு பகரமாக நாம் செய்ய வேண்டியது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நம்முடைய ஈமானிலே முழு உறுதியோடு முழு பலத்தோடு இருக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய தவறுகள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். நாம் என்ன தவறு செய்கிறோம், நம்முடைய மைனஸ் என்ன? நாம் எப்போதுமே எதிரியின் மீது குறையை சாட்டி நாம் ஒதுக்கிக் கொள்கிறோம். கல்லு தட்டிடுச்சு, சட்டை சின்னதாயிடுச்சு, செருப்பு சின்னதாயிடுச்சு, நான் கல்லை தட்டிட்டேன்னு சொல்றதுல எந்த ஒரு முஸ்லீமும், நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த முஸ்லீமும், என்னுடைய கால் பெருசாயிடுச்சு அதனால செருப்பு சின்னதா, நம்முடைய வார்த்தை கல் தட்டி விட்டது, முகடு தட்டி விட்டது, கல் முட்டிடுச்சு, நான் போய் தட்டிக்கிட்டேன் இல்லை, கல் வந்து என்ன முட்டிடுச்சு, கல் வந்து என்ன குத்திடுச்சு, முள் குத்திடுச்சு என்று இப்படியே பிறர் மீது பழி போட்டுக்கொண்டே நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தவறு என்ன என்பதை பார்க்க வேண்டும். நம்முடைய தவறு, நாம் செய்யக்கூடிய தவறுகள், பிற முஸ்லிம்களை நாம் எப்படி பிற முஸ்லிம்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நம்முடைய பெற்றோரிடத்திலே, நம்முடைய உடன் பிறந்த உறவுகளிடத்திலே. பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் சொன்ன உரை, யாராவது இங்கு அமர்ந்திருப்பவர்கள் யாராவது உறவு முறையை முடித்திருந்தீர்கள் என்றால் தயவு கூர்ந்து எழுந்து சென்று விடுங்கள், அரஃபா மைதானம் துவா கபூலாகிற நேரம் அப்படின்னு சொல்லி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கேட்டுக்கொண்டார்கள். லட்சக்கணக்கான சஹாபாக்களில் ஒரே ஒரு சஹாபி எழுந்து சென்று தன்னுடைய சின்னம்மா இடத்திலே பேசாமல் இருந்த சின்னம்மா இடத்திலே பேசிவிட்டு வந்து அமர்ந்தார். அதனுடைய காரணத்தையும் பெருமானத்திலே சொன்னார் என்பதாக நாம் வரலாறிலே பார்க்கிறோம். ஆக பெருமக்களே, நாம் என்ன தவறு செய்கிறோம்? பெற்றோரிடத்தில், உறவுகளிடத்தில், உடன் பிறந்தவர்களிடத்திலே, வியாபாரியிடத்திலே, அண்டை வீட்டாரிடத்திலே நம்முடைய தவறுகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய குணம் சீராகிவிட்டதா? நம்முடைய குரோதம் அகற்றப்பட்டு விட்டதா? நம்முடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனை இருக்கிறதா? நல்ல எண்ணங்கள் இருக்கிறதா என்பதாக நாம் நம்மை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய நாவுகள் திக்ரின் மூலமாக திகைக்க வேண்டும். குறிப்பாக ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். எந்த சோதனை ஏற்பட்டாலும் நம்மை அல்லாஹ்வோடு ஒன்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா சிரமங்களிலிருந்து முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு தருவானாக. பர்மாவில் என்ன பிரச்சனை நிகழ்கிறது என்பதை என்று இஸ்லாமிய சமூகம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறது. பர்மால ஒரு கோழியை தந்தூரி ஆக்குவது போன்று பொறிப்பதை போன்று குழந்தைகளை பொறித்துக் கொண்டிருக்கிறார்கள் பர்மாவிலே. நேற்று நைட்டு கரண்ட் 2 வருஷத்துக்கு முன்னால 3 வருஷத்துக்கு முன்னால இல்லை, கரண்ட் ரிப்போர்ட் பர்மாவில் குழந்தைகளை கொத்து கொத்தாக கொண்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களை, இவர்கள் கையில் எடுப்பதே ஆரம்பத்திலேயே நம்மை அழ வைக்க வேண்டும், நம்மை கதற வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளை தொடுகிறார்கள். நம்மால் நமது பிள்ளைகளுக்கு ஜுரம் வந்தாலோ சளி பிடித்தாலோ தாங்கிக் கொள்ள முடியாது. அத்தகைய பிள்ளைகளை ஒரு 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 கோழியை பொறிப்பதை போல பொறித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, நாம் அந்த பர்மை மக்களுக்காக அதிகம் துஆ செய்வோம். உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்களோ, சிரமத்தில் ஆளாக்கப்படுகிறார்களோ, எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. எல்லா முஸ்லிம்களுடைய ஈமானையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
வாழும் பொழுது, பிறக்கும் பொழுது எப்படி முஸ்லீமாக பிறந்தோமோ அது போன்று அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக வாழ வைத்து இந்த உலகத்தை விட்டு சோதனையின் மூலமோ பிரச்சனையின் மூலமோ அல்லது உலகத்தை விட்டு பிரியும் பொழுது அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக மௌத்தாக்குவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் ஒரு சிறு எறும்புக்கு கூட தீங்கு விளைவிக்காத நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமது சிந்தனை அல்லாஹ் சீராக்குவானாக, நமது பேச்சை அல்லாஹ் சீராக்குவானாக, நமது நடத்தை அல்லாஹ் சீராக்குவானாக, நமது வியாபாரத்தை அல்லாஹ் சீராக்குவானாக. ஹராம்களை விட்டு முஸ்லிம்களை பாதுகாப்பானாக, ஹலாலான வியாபாரத்தை அல்லாஹ் செய்ய வைப்பானாக, வட்டியை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக, கண் செய்யக்கூடிய விபச்சாரத்தை விட்டு முஸ்லிம்களை பாதுகாப்பானாக, விபச்சாரம் என்ற கொடிய நோயை விட்டு முஸ்லிம்களை பாதுகாப்பானாக, அந்நிய பெண்ணை பார்ப்பதை விட்டு முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய எல்லா நிலைகளிலும் ஒரு உண்மை விசுவாசியாக, குறிப்பாக சல்மானே ஃபாரிசியை போன்று, அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்று, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்று சஹாபாக்களுக்கு எத்தகைய ஈமான் இருந்ததோ அத்தகைய ஈமானை அல்லாஹ் தருவானாக. சஹாபாக்கள் மத்தியிலே எத்தகைய ஒற்றுமை இருந்ததோ அத்தகைய ஒற்றுமை அல்லாஹ் தருவானாக. சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தோடு இருந்தார்களோ அத்தகைய நெருக்கத்தை அல்லாஹ் தருவானாக. வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தின் பொருட்டால் எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிருபையை கொண்டு நமக்கு நம்முடைய கல்வியிலே அதிகமான நாயகத்தின் மீது பாசத்தை ஏற்படுத்தி வைப்பானாக. நம்முடைய உச்சந்தலையில் இருந்து உள்ளம் கால் வரை எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துகளை பூரணமாக பின்பற்றக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.